Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனை கூப்பிட்டு நடேசன் சொல்றாரு, நாளைக்கு நம்ம குடும்பத்தோட முருகன் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா கொண்டு போய் உங்க ஓனரை பார்த்து நானும் கூட வர்றேன், கொண்டு போய் கொடுத்துட்டு நல்லபடியாக அவன் பேருக்கு எழுதி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாரு. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை உள்ளே கொண்டு போகிறாங்க. அப்போ தான் நடேசன் சொல்கிறாரு, அந்த பணத்தை நிலாட்ட கொடுத்து நிலா பீரோவில் வைக்க சொல்லு அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நிலாட்ட கொடுக்குறாரு சேரன். நிலாவும் அந்த பணத்தை வாங்கிட்டு பீரோவில் கொண்டு போய் வைக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பல்லவனம்மா. அந்த பணத்தை நம்ம கையில் கொடுக்க சொல்லுவாங்கன்னு பார்த்தா அது நிலா கைக்கு போயிடுச்சு. பரவாயில்ல, அவ வேலைக்கு போயிடுவா, அந்த நேரம் பார்த்து அந்த பணத்தை எப்படி உசுப்பலாம்னு நம்ம யோசிப்போம் அப்படின்ட்டு பல்லவன் அம்மா ஒரு முடிவுக்கு வருது. அதுக்கப்புறம் வழக்கம் போல பல்லவன் வந்து காலேஜுக்கு போறாரு, பாண்டியன் வந்து ஒர்க் ஷாப் போயிடுறாரு, இவர் சவாரிக்கு போயிடுறாரு சோழன். நடேசனும் வெளியே கிளம்பி போயிடுறாரு. இங்க வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க நிலாவும் சேரனும். அந்த நேரம் பார்த்து ஆட்டோவில இருந்து சந்தா இறங்கி வர்றாங்க. வந்ததும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. யார் வீட்டில் அப்படிங்கிறாங்க. என்ன சந்தா இப்போ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ஆச்சரியத்தோட கேட்குறாரு. ஏன் இப்போ வரக்கூடாதா அப்படின்னவும், இல்லை சந்தா, இப்போ நாங்கள் எல்லாரும் வேலை கிளம்பிக்கிட்டு இருக்கோம், இந்த நேரம் பார்த்து வந்திருக்க, சொல்லியிருந்தா நான் வந்து நீ அங்கே சாப்பாடு கொண்டு வருவேல, சொல்லியிருந்தா சாயந்தரம் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பேன்ல அப்படிங்கிறாரு. இல்லை பல்லவனம்மா வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க, அவங்கள பார்த்துட்டு போகலாம் தான் நான் வந்தேன், அதனால தான் அனீஷ்ட நான் கேட்டேன், அவர் நீ ஆட்டோ பிடிச்சி சேரன் பையா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாரு, அதனால தான் நான் ஆட்டோ பிடிச்சி இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சந்தா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன பல்லவனம்மாவை நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அம்மான்னு கூப்பிட்றாரு. அவங்க கிச்சனுக்குள்ள இருந்து வெளியே வர்றாங்க. பல்லவனம்மாவை பார்த்ததும் சந்தாவுக்கு முகத்துல அவ்வளோ ஒரு கோபம். நீயா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சந்தாவை பார்த்துட்டு, நீ யாருமா, நீ என்ன என்னை யாருன்னு கேட்குற அப்படின்னு சொல்றாங்க. என்னைய வேணா உங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களை எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாப்புல. இந்த பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நிலாட்ட கேட்குறாங்க. என்ன சந்தா, என்ன இவங்களை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களுக்கு ராமலுவா தெரியுமா அப்படின்னவும் அந்த பேரை கேட்டதும் பல்லவனம்மா ரொம்பவே ஷாக்காகுறாங்க. இந்த பேரு உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் எங்க அப்பா பேரு எனக்கு தெரியாம அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க பல்லவனம்மா. என்னது நீ என் அண்ணன் பொண்ணா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேக்குது. பரவாயில்லையே, உங்க அண்ணன் பொண்ணுன்னு யாவும் கூட உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா இப்படி சொல்ற, நீ என் அண்ணன் பொண்ணு தானே அப்படிங்கிறாங்க. ரொம்ப நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பார்த்து சொல்றாங்க. இவங்க நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் நல்லவங்க கிடையாது, எங்க பெரிய அத்தையுடைய வாழ்க்கையை கெடுத்ததே இவங்க தான், எங்க அத்தை சாவுக்கு இவங்க தான் காரணம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு சேரனு நிலாவும் ரொம்பவே ஷாக்காகுறாங்க. அப்ப வேகமா பல்லவன் அம்மா இருந்துகிட்டு, இந்த பொண்ணு சொல்றதை எதையும் நம்பாத சேரா, இது சின்ன பொண்ணு, நான் வீட்டை விட்டு வரையில இதுக்கு எந்த விவரமும் தெரியாது அப்படிங்கிறாங்க. சும்மா சீனை போடாதீங்க, கொஞ்ச நேரம் நீங்க வாயை முடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தா அவங்கள அதட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சந்தா சொல்றீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சொல்றேன் இவங்களை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
எங்கள் தாத்தா பாட்டி சின்ன வயசுல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா தான் இந்த 2 கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளையும் பார்த்தாரு. அந்த நேரம் தான் இவங்க படிக்கிற வயசுல ஒருத்தரை லவ் பண்ணி கூட்டிகிட்டு ஓடிட்டாங்க. ஓடினதும் இல்லாமல் வீட்லையும் என்னை தேட ஆரம்பிக்காதீங்க, அப்படி தேட ஆரம்பிச்சிங்கன்னா நான் மருந்து குடிச்சு செத்து போயிடுவேன் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களை தேடுற வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இன்னொரு தங்கச்சி இருந்தாங்க. அவங்களுக்காவது நல்ல இடமா பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிடணும் அப்படின்ட்டு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணமும் முடிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு விபத்தில் எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் அத்தை வீட்டில் தான் தங்குற மாதிரி இருந்துச்சு. அண்ணன் சின்ன வயசுலேயே கட்டடத்து வேலைக்கு போகிறதுனால அவர் வந்து அடிக்கடி வெளியூருக்கு போயிடுவார். 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் வருவார். நான் தான் அத்தை வீட்டில் இருந்தேன். அப்போ எனக்கு 5 வயசு தான் இருக்கும். கொஞ்ச நாள் சென்று இந்த நிற்கிறாங்கல்ல இவங்க அழுதுகிட்டே எங்கள் பெரிய அத்தை வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, நான் அவனை நம்பி மோசம் போயிட்டேன், அவன் என்னை விட்டுட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லவும், சரி நடந்தது நடந்துருச்சு, நீ அதை நினச்சி கவலைப்பட்டு என்ன ஆக போகுது, நீ இங்கே இரு அப்படின்னாங்க. உடனே எங்கள் மாமாவும் சரி நீ அதெல்லாம் கவலைப்படாத அப்படின்ட்டு அவருமே உங்களை சமாதானப்படுத்தி அங்கே இருக்க வச்சாங்க. அதுக்கு இவங்க காட்டின நன்றி கடன் பெரிய கடன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க சந்தா அப்படின்னவும், கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம சொந்த அக்கா புருஷனையே இவங்க கைக்குள்ள வளைச்சு போட்டுக்கிட்டு எங்க மாமாட்ட ஒன்று இல்லாட்ட ஒன்றை சொல்லி எங்க அத்தையோட டெய்லி அவங்கள சண்டை போட வச்சாங்க. எங்க மாமாவும் நல்லா தான் இவங்க வர்றதுக்கு முன்னாடி எங்க மாமா நல்லா எங்க அத்தை மேல உயிரா இருந்தாரு. இவங்க என்ன நேரத்துல வீட்டுக்குள்ள காலை எடுத்து வச்சாங்களோ அதுல இருந்து அவங்க 2 பேர்த்துக்கும் சண்டை இல்லாத நாளே இருக்காது. ஒரு நாள் எங்க அத்தைக்கும் மாமாவுக்கும் ரொம்ப வாக்குவாதம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப இவ வந்ததுல இருந்து தானே என்னை இந்த பாடுபடுத்துறீங்க, அவ பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி என்னை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேரும் பெரிய சண்டையே போட்டுக்கிட்டாங்க. அந்த கோவத்துல எங்க மாமா திடீர்னு எங்க அத்தையை பிடிச்சி கீழே தள்ளி விட்டாரு. கீழே ஒரு கம்பி கிடந்திருக்கு. அந்த கம்பி எங்க அத்தை வகுத்துல குத்தி அந்த ஸ்பாட்லேயே எங்க அத்தை இறந்துட்டாங்க. இதை பார்த்துட்டு இவங்க சும்மா இருக்க முடியாம வெளியே போய் எங்க மாமா எங்க அக்காவை கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லி வெளியே போய் கூச்சல் போட, அதை கேட்டு அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் வீட்டுக்குள்ள வந்து பார்த்ததும் அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர் போலீஸுக்கு போன் பண்ணவும் போலீஸ் வந்து எங்க மாமாவை கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க அத்தைக்கு ஒரு குழந்தையும் இருந்துச்சு. அந்த பயலுக்கு 1 வயசு இருக்கும். ஒரு 2 நாள் மட்டும் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தையும் தூக்கிக்கிட்டு வீட்டில் இருந்த கொஞ்சம் நகைகளையும் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு ஓடிட்டாங்க இவங்க. எங்க மாமா ஜெயிலுக்கு போனவர் தான். இதை நினைச்சே அவரு ஜெயிலே உயிரை விட்டுட்டாரு. அந்த குடும்பமே நாசமா போனதுக்கு காரணம் இவங்க தான். இவங்க நல்லவங்களே கிடையாது, இவங்க கால் வச்ச இடமெல்லாம் நல்லாவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க நிலாவும் சோழனும். அப்ப இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க சந்தா, இவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அன்னைக்கு குழந்தைய தூக்கிட்டு ஓடணும்னு சொன்னனே, அநேகமா வந்து அந்த குழந்தை பல்லவனா தான் இருக்கும். ஏன்னா அது வந்து இவங்க அக்காவுக்கு பிறந்த குழந்தை. இவங்க அந்த குழந்தைய தூக்கிட்டு போனது என் கண்ணால பார்த்தேன். அப்ப எனக்கு விவரம் தெரியாது. அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கு பின்னாடி தான் அனிசண்ணன் தான் எல்லா விவரத்தையும் கேட்டு எனக்கு சொன்னுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான். இவங்கள இந்த வீட்டில் வச்சிருக்காதீங்க, இவங்க நல்லவங்களாம் கிடையாது, தயவு செய்து இவங்களை வீட்டை விட்டு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பல்லவன் அம்மாவை பார்த்து சொல்றாங்க, இங்க பாரு, இனிமே இந்த வீட்டில் நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. இந்த குடும்பத்துல நீ இருந்தேன்னா இந்த குடும்பத்தையும் நாசமாக்கிருவ, ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போய் கழுத்தவே பிடிச்சி நெரிக்க போயிடுறாங்க சந்தா. இதை பார்த்த நிலா, சந்தா கையெடுங்க சந்தா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கையை எடுத்து விடுறாங்க. இல்ல நிலா, இவங்களை பார்க்க பார்க்க எனக்கு ஆத்திரமா வருது அப்படின்னு சொல்லவும், இருங்க சந்தா கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தாவை கையை எடுத்து விட்டு கூட்டிட்டு வர்றாங்க. என்ன சந்தா நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னும், ஏன் நிலா இன்னும் என் மேல நம்பிக்கை வரலையா, இவ்வளவு தூரம் சொல்லியும் இந்த அம்மாவை நீங்க நம்புறீங்களா அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்ல நான் இவங்களை நம்பல, ஏன்னா நேற்று நைட்டு இவங்க யாரோடையோ போன்ல பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு நான் கேட்டேன், அப்படியெல்லாம் எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்பவே இவங்க மேல ஒரு டவுட்டு வந்துச்சு. நான் வந்து தீர விசாரிச்சுக்கிட்டு எதையும் முடிவு பண்ணலாம் அப்படின்னு நான் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் வந்து சொன்னதுக்கப்புறம் இவங்க உண்மையிலே மோசமானவங்கமா தான் தெரியுது. ஏன்னா நடேசனங்கள் இவங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வரையிலே இவளை ஏன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த அப்படின்னு கேட்டாரு. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கையில நீங்கள் வந்து சொல்றதுக்கும் நடேசனங்கள் சொல்றதுக்கும் எல்லாம் ஒத்து போகுது. உண்மையிலே இவங்க ரொம்ப மோசமானவங்களா? அப்பதான் பல்லவன் அம்மாவை பார்த்து நிலா கேட்குறாங்க, இங்க பாருங்க, இனிமே எந்த விஷயத்தையும் மறைக்காதீங்க, உண்மையை சொல்லுங்க, சந்தா சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் கோவமா பல்லவன் அம்மாவை பார்த்து கேட்க, இங்க பாருமா, நான் ஒன்றும் உன்னைய தேடி வரல, நீ தான் என்னை வந்து கூட்டிட்டு வந்த, இப்பயே சொல்லு, நான் வீட்டை விட்டு போயிடுறேன், அதுக்காக உங்களுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சா போதும், நம்மளை பத்தின விஷயம் எல்லாமே தெரிஞ்சு போச்சு, இந்த சந்தா வந்து எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுத்துட்டா, இனிமே இந்த வீட்டில் இருந்தா நமக்கு நம்ம உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனம்மா எஸ்கேப் ஆக பாக்குது.